கொடுத்ததே உண்டானால் உங்களை உங்களுக்கு என்ன நேர்ந்துவிடும்? இவனை திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
யாரா?
நீ தகு மாட்டியா?
பொம்பளையா?
எனக்கு வேணாடி அம்மா. அந்த கிழவனாகப்பட்டது எனக்கு வேணாம்.
ஆ அப்படின்னு சொல்லுடா. நீ இப்போ ப்ளூ கலர் ப்ளூ கலர் ஷாலுங்கிறியா?
அந்த அறுபது வயசு கிழவனை நீயே கல்யாணம் பண்ணிக்கோ.
அது
அண்ணா தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைண்ணா.
அண்ணா
ஏய், ஏய், மாப்பிள்ளை கூட கூட்டிட்டு போறேன் நான்.
இதோ இங்கிறான் இங்கிறான்.
ஏன் நிற்கிறேன் நிற்கிறேங்க?
நான் வந்து
நான் எப்போ போட்டாங்க?
அண்ணா நான் வந்து அண்ணா நான் வந்து ஒருத்தர் லவ் பண்றேன்னா பப்பண்ணா
யார் தெரியலையா?
எந்த பப்பனு?
அண்ணா கொலாபுரினா.
இந்த பப்புனு.
அண்ணா அண்ணா
நீ யாரை லவ் பண்ற? எனக்கு எழில் மாமா தான் வேணும்.
ஆ எயில எங்கடா போட்டானே? போயிட்டாரு உன் வீட்டுக்கு அவரு.
தங்கைகளா இருவரும் அடி வாங்காமல் திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
மகேஷ் மகேஷ் மகேஷ்.
அப்படியாக அண்ணா.
அண்ணா அப்படியாக இருந்தாலும் உங்க விருப்பத்தின்படி அவரை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அண்ணா.
ஒரு பாரு தமிழே, நீ சென்று பட்டண தயிரை கொண்டு வா. தங்கைக்கு திருமணம் செய்து குறித்து திருமணம் செய்யணும். புறப்பட்டு வா.
பேக் மேல வச்சுக்கிற
சீக்கிரமா புறப்பட்டு வா. தங்கைகளா, சிம்மாசனத்தில் போடுங்கள், கொண்டு வாருங்கள் மேற்கே.
ஏழு ஏழு எங்கடா இருக்கிறாங்க?
எயில வீட்டுக்கு போட்டான்டா.
வீட்டுக்கு வீட்டுக்கு.
ஆ, சரி உக்காருங்க.
கீழே.
எனக்கு கொடுங்க, கம்சராஜன் கொடுங்க.
அண்ணா இந்த கிழவன் பக்கத்துல அந்த கிழவன் பக்கத்துல நாங்க உட்காரணும்.
தங்கைகளா, மணமேடையில் அவர்
ஐயோ
கம்சகராஜனே, கம்சகராஜனே, அடிக்கின்றார்கள் உன் தங்கைகள்.
அது எயில பார்த்து தான் உட்காந்துக்கிறான் நீ.
அமைதியா உட்காருங்க.
ஐயோ,
ஐயோ கம்சகராஜனே, என்ன தங்க செய்ய போற பிசா
அம்மா.
இந்த கிழவனை நாங்க கல்யாணம் பண்ணிக்கணுமா அண்ணா?
செய்ய போற? கண்ணியே தேவகி.
ஐ, சீ, வரப்பா. ஐ, யார் மேல கை?
ஆ ரைட். ரோஹிணிக்கு போயான். எங்க ரோஹிணி? எங்க ரோஹிணி?
கம்சகராஜனே, கம்சகராஜனே, ஐயா அடிக்கிறார்கள் ஐயா.
போடு.
கம்சகராஜனே,
ஐயோ
ரோகிணி,
இதேம்மா ஏம்மா இந்த உங்கள் மகேஷ்.
மகேசண்ணா
ஆ
தேவகி,
ஏய், யார் மேல கை வைக்கிற?
கேவா போற போற.
கம்சகராஜனே அடிக்கின்றார்கள் ஐயா.
ஒரே கொப்பு அடிக்குது.
கரெக்டா சொன்னேன். ஒரே நீச்சு. ஐயோ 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 ஓய் அம்மா,
ஐயோ ஐயோ, கம்சகராஜனே, கம்சகராஜனே, அடிக்கின்றார்கள், அடிக்கின்றார்கள், அடிக்கின்றார்கள்.
எனக்கு வேண்டாம்ண்ணா. எனக்கு இந்த கல்யாணத்துக்கு கொஞ்சம் கூட எனக்கு விருப்பம் இல்லடா அண்ணா. அண்ணா, அண்ணா. ஓய் அம்மா, ஐயோ, ஓய் அம்மா.
தேவகி, ரோகிணி,
ஏய்,
இதாம்மா.
ரோகிணி, கம்சகராஜனே, கம்சகராஜனே,
யாரு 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 தேவைங்க? யார் தேவை? வருவியா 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 வருவியா?
போடு போடு
எங்க கிட்ட வரதுக்கு உனக்கு தகுதியா? உனக்கு தகுதியா? நீங்க வருவீங்களா?
போடு.
வருவியா வருவியா? ஐயோ, அந்த கொம்பை கூட நான் தொடக்கூடாது.
பப்புன்னு என்னம்மா? கொலாபுரி எங்கம்மா போட்டாரா?
படிடா கஷ்டம்.
கண்ணே தேவகி, நம்மளுக்கு கல்யாணம், நம்மளுக்கு கல்யாணம்.
ஏய், ஐயோ அண்ணா,
ஏன் கல்யாணம்?
கம்சகராஜனே, எங்களுக்கு கல்யாணம்.
இது என்னதுடா? அது ஹெல்மெட்?
ஐயோ பூச்சா.
ஓ, இது என்ன இது ஹெல்மெட்? இது என்ன தாலி கயிறு நீ போட்டு வச்சுனுக்குற?
கண்ணே தேவகி.
ஐயா எங்க தேவைங்க?
எங்க தேவகி? போடு போடு.
உயிர் பாடுற தக்கா தக்கா போடாத தப்ப சுரி சுரின்னு உயிதா.
முத்தமா போட்டிருந்தானா அந்த பாண்டத்தை?
கண்ணே ரோகிணி ரோகிணி
முத்தமா போட்டிருந்தானா அந்த பாண்டத்தை கவுத்தா?
அவர் கொலாபுரம் போட்டுக்கணுமா? கரெக்டாக இருந்திருக்கான். இல்லை கொலாபுரம் போட்டுக்கணும் வேஷம்.
அப்புறம் சுட போடு, சுட சுடா போடு.
அண்ணா இப்ப எங்களை என்னதான் பண்ண போற? தாலி அர்த்த பாடு.
ஆ அவனை வர சொல்லுமா. ஆயிரம் அவரா?
அண்ணா இந்த கிழவனுக்கு எங்களை திருமணம் பண்ண போறீங்க. ஒரு தாம்பளை
யார் கிழவன்?
ம்
நீ யாரையோ எட்டி வாதிப்பு. நான் வயசுக்கு மரியாதை கொடுக்குறேன், வயசுக்கு மரியாதை கொடுக்குறேன்.
போடு.
கம்சகராஜனே
எட்டி வாதிப்பு.
அச்ச அச்ச கொன்றாங்க மாதிரிதாப்பா அவங்க.
அடிக்கிறார்கள் ஐயா. ஐயோ
ஆ ரைட்.
கம்சகராஜனே
அது மூஞ்ச மனமேடையில் அமருங்கள். அது மூஞ்ச
சரி அண்ணன் பேசு கேளுமா.
போயிடுது.
கல்யாணம் வேணா நீங்க வேணா போங்கடியா.
சரி, அண்ணன் வார்த்தை கேட்டா மணமேடையில உட்காரோம். ஒரு தாம்பளை தட்டு இல்ல, ஒரு மாலை இல்ல.
எத்தனை இரு?
ஐயரு ஐயரு எங்கண்ணா?
இந்த வர வராருமா. என்னம்மா திரும்பி உட்காந்துக்கிறா?
அதான் வாசனை வருது.
ஏய் எத்தனை அவர் உனக்கு தாம்மா பிடிச்சிக்குது ரொம்ப.
பாசமலர் தேவகி தேவகி
ஆ ரைட் வராரு இருமா. இதோ அதான் வந்துக்கிறாரு.
எங்க கண்ணு எங்க கண்ணு என்ன இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் திரும்பிங்கிறாங்க. கம்சகராஜனே, உன் தங்கைகள் என் முகத்தை பார்க்கவில்லை.
சரி அவரு ஓகேவாமா? இதோ இங்கே வந்துதோ பின்னாடி.
ஏய் ஒழுங்கா ஏறுற வீடியோவை.
அது கூட ஏத்துலாட்டம். அதை நான் பார்த்துட்டாட்டம். அம்மா என்னம்மா இதா? ஐயரு வண்டிக்கிறப்பா. ஐயரு அம்மா ஐயரு பேர் என்னப்பா? ஐயரு பேர் என்னப்பா? ஐயரு பேரு ஐயரு பேர் சொல்லம்பா. யாருக்கு ஐயரு அப்படின்னு சொன்ன. அவர் தெலுங்கு ஐயருப்பா.
நோனி நானே நோ.
சரிம்மா.
அடுத்து வந்து விட்டேன்.
என்ன செய்தி
போட இந்த பக்கம்.
ஐயரே, என் தங்கை தேவகி ரோகிணிக்கு திருமணம்.
ஏய் தெலுங்குல செப்பு.
ஐயரே, என்ன பாடல் இது?
ஓ, இங்கு யாருக்கு காரியம்?
காரியம் கிடையாது. திருமணம் திருமணம்.
தூக்கு மாட்டுன்னு சாவ போறியா?
ஐயரே, வாயை மூடுங்கள்.
அபஸ்டோ.
என் தங்கை என் தங்கை தேவகி ரோகிணிக்கு திருமணம் திருமணம்.
ஒரே தூக்கப்படி. நோனி நன்னே நோனி.
கல்யாணமாப்பா?
நோனி நானல்ல, திருமணம்.
ஏன் அபஸ்டோ ஏன் கத்துற காதுகிட்ட?
திருமணம் திருமணம்
திருமணம்.
திரும்பு.
மணம்.
நோனி நன்னே
ஐயரே, என் தங்கை தேவகி ரோகிணிக்கு திருமணம் திருமணம் திருமணம்.
நோனி
திருமணம்.
தூக்கு பாட்டி சாப்பிடறாங்களா மூணு பேரும்?
சாவ கிடையாது. தங்கை தேவகி ரோகிணிக்கு
ஐயர் வந்துக்கிட்டு கேளு.
பா, ஐயர் பேர் என்னப்பா?
மகாராஜுடைய தங்கை இருவருக்கும் தேவைக்கும்
ஐயரே, தங்கை தேவகி ரோகிணிக்கு திருமணம் திருமணம்.
ஓ, திருமணம்.
திருமணம்.
வாக்கரிசி போட போறாங்களா?
ஐயரே, திருமணம் திருமணம்.
இல்லம்மா.
யாருக்கு நடக்காத திருமணம் இந்த திருமணம் நாட்டிலே நல்லதொரு நாள்.
நோனி நானோ.
சரி, ஐயர் பேர் என்ன பேரு?
நோனி நானே நோனி.
வேணும் இல்லாமா?
நோனிமா.
ஐயரே, நல்ல தேதியை பார்க்க வேண்டும், சீக்கிரம் சொல்லுங்க.
கிட்ட உக்கார சொல்லு. ரெண்டு பேரும் கிட்ட உட்கார சொல்லு.
தங்கா தேவகி ரோகிணி.
அண்ணா, ஐயோ.
ம்.